இந்நாட்களிலே அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகத்தை நாம் கற்று வருகிறோம். கடந்த நிகழ்ச்சியிலே அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை இறுதியாக நாம் சிந்திக்க துவங்கினோம். தர்சு பட்டணத்து சவுல் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படியாக அனுமதி வாங்கி புருஷரையோ ஸ்திரீகளையோ எங்கு கண்டுபிடித்தாலும் கட்டி எருசலேமுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமஸ்கோவை நோக்கி சென்று கொண்டிருந்தான். தமஸ்கோவுக்கு அருகிலே வந்தபொழுது சடுதியாக வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். கர்த்தர் அவனை பார்த்து, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டார். ஆண்டவரே, நீர் யார் என்று கேட்க, கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னபோது அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று உடனடியாக பரிபூர்ணமாக தன்னை ஆண்டவருக்கு அடிமையாக ஒப்புக் கொடுத்தான். பார்வை இழந்த அவன் தமஸ்குவிலே போய் மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் காத்திருந்த வேளையிலே கர்த்தர் தமஸ்கு பட்டணத்திலேயே இருந்த அனனியா எனும் பெயருள்ள ஒரு சீஷனிடத்திலே தரிசனமாகி, நீ எழுந்து நேர் தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பெயருள்ள ஒருவனை தேடு.
அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான் என்று கூறி அனுப்பினார். தொடர்ந்து அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினாறாம் வசனம் வரை கவனியுங்கள்.
அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமிலுள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளைச் செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார்.
சவுலை அழைத்ததற்கு இரண்டு காரணங்களை கர்த்தர் சொல்கிறார். இரண்டு காரியங்களுக்காக அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாயிருக்கிறான். முதலாவதாக, கர்த்தருடைய நாமத்தை அவன் சுமந்து செல்ல வேண்டும். சீஷர்களைப் போல சாட்சியாக அவன் அழைக்கப்படவில்லை. ஒருவேளை இயேசுவை சிலுவையிலே அறைந்ததை சவுல் பார்த்திருந்தாலும் அவன் மாம்சத்திலே ஊழியம் செய்த நாட்களிலே அவரோடு கூட இல்லை. தமஸ்குவின் வீதியிலே இயேசுவை சந்திக்கும் வரை அவரை குறித்து எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்பொழுது இயேசுவின் நாமத்தை சுமந்து செல்லும் ஒருவனாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நாமும் இயேசுவின் நாமத்தை சுமந்து செல்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்று வித்தியாசமான மக்கள் கூட்டத்திற்கு நேராக இவன் இயேசுவின் நாமத்தை சுமக்க வேண்டும். முதலாவதாக புறஜாதியானவர்கள், இரண்டாவதாக ராஜாக்கள், மூன்றாவதாக இஸ்ரவேல் புத்திரர். அட்டவணையிலே முதலாவது வருவது புறஜாதிகள். புறஜாதிகளுக்காக அனுப்பப்பட்ட ஒரு சிறந்த அப்போஸ்தலன் பவுல். அடுத்ததாக ராஜாக்களுக்கும் கர்த்தரின் நாமத்தை இவன் சுமந்து செல்ல வேண்டும். அகரிப்பா ராஜா மேலும் நீரோவின் முன்னாலேயும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல வேண்டியவனாய் இருந்தான். அடுத்ததாக இஸ்ரவேலின் ஜனங்களுக்கும் அவன் இயேசுவின் நாமத்தை கூற வேண்டும். எப்பொழுது ஒரு பட்டணத்திற்குள்ளே பவுல் சென்றாலும் அங்கே இருந்த ஜெப ஆலயத்திலே ஊழியத்தை துவங்கினார். அந்த பட்டணத்தில் உள்ள ஒரு யூத சமுதாயத்தோடு தன்னை அடையாளப்படுத்தி ஊழியத்தை ஆரம்பிப்பார். பின்னர் புறஜாதிகளையும் அவர் சந்திப்பார். இரண்டாவதாக கர்த்தர் சவுலை தெரிந்து கொண்டதின் நோக்கம் இயேசுவின் நாமத்து நிமித்தம் அவர் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை அவருக்கு காண்பிக்கப் போகிறார். இயேசுவுக்காக பாடுபட தெரிந்தெடுக்கப்பட்டவர் அப்போஸ்தலனாகிய பவுல் பாடுபட்டதைப் போல வேறு எவரும் கர்த்தருக்காக அந்த அளவு பாடுபடவில்லை என்று சொல்லலாம். இன்றைக்கு பலர் வேறு எந்த மனிதனை விடவும் நான் தான் இந்த உலகத்தில் அதிகமாக வேதனைப்படுகிறேன், கஷ்டப்படுகிறேன், ஏன் ஆண்டவர் எனக்கு இதை அனுமதித்தார் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். நாம் ஒருவேளை பாடுபட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை மற்றவர்களை விட அதிகமாக நாம் பாடுபடுகிறோம் என்று எண்ணலாம். ஆனால் நம்மிலே எவருமே பவுலைப் போல கிறிஸ்துவுக்காக பாடுபடவில்லை. மனம் திரும்புதலை குறித்து நாம் சற்று முன்னர் கற்றுக்கொண்ட பொழுது, எப்பொழுதுமே பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தையையும் ஒரு மனிதனையும் கொண்டே ஒருவருடைய வாழ்க்கையிலே மனம் திரும்புதலை கொடுப்பார் என்று கற்றுக்கொண்டோம். இது சவுலினுடைய வாழ்க்கையிலையும் எத்தனை உண்மை என்பதை கவனித்தீர்களா?
இயேசு கிறிஸ்து தனிப்பட்ட விதத்திலே சவுலுக்கு தரிசனமானார். இயேசு கிறிஸ்து தனது சீடர்களை விட்டு எடுத்துக் கொள்ளப்படும் முன்னதாக, நான் போகிறேன், ஆனாலும் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், பரிசுத்த ஆவியானவரை உங்களிடத்திலே அனுப்புவேன் என்று சொல்லியிருந்தார். பாருங்கள், யோவான் பதினாறாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தாம் வசனங்கள். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சவுலுக்கு தரிசனமான பொழுது பரிசுத்த ஆவியானவர் சவுலுடைய ஆவிக்குரிய கண்களை திறந்து சரீர கண்களை மூடிவிட்டார். ஏனென்றால் அப்பொழுதுதான் சவுல் இயேசு கிறிஸ்துவை பார்க்க முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவர் திட்டமும் தெளிவுமாய் அங்கே கிரியை செய்தார். சரி, கர்த்தருடைய வார்த்தை எப்படி பவுலுடைய மனமாற்றத்திற்கு பயன்படுத்தப்பட்டது? அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் பழைய ஏற்பாட்டை எவ்வளவு தெளிவாக அவர் மனதிலே வைத்திருந்தார் என்பது நமக்கு தெரிய வரும். எனவே பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தையை அவனுடைய இருதயத்திலே பயன்படுத்தித்தான் அந்த மனம் திரும்புதலை கொண்டு வந்தார். சரி, எப்படி ஒரு கர்த்தருடைய மனிதனை சவுலுடைய மனம் திரும்புதலுக்கு பயன்படுத்தினார்? முதலாவதாக ஸ்தேவானுடைய இரத்த சாட்சி சவுலினுடைய இருதயத்தை நிச்சயமாய் தொட்டிருக்கும். ஸ்தேவான் மரிக்கும் பொழுது வானத்தை அண்ணாந்து பார்த்து வானம் திறந்திருக்கிறதையும் இயேசு நிற்கிறதையும் கண்டேன் என்று சாட்சி சொல்லும் பொழுது சவுலும் வானத்தை எட்டி பார்த்து ஒன்றையும் காண முடியாதவனாக ஸ்தேவானின் முகத்தை மீண்டுமாக எட்டி பார்த்திருப்பான். அவனுடைய முகத்தின் பிரகாசத்தை கண்ட சவுல் நிச்சயமாக தான் காணாத ஒன்றை அவன் காண்கிறான் என்பதை உணர்ந்திருப்பான். தானும் அப்படிப்பட்ட ஒரு காட்சியை காண வேண்டும் என்ற எண்ணமும் அவனுக்கு வந்திருக்கும். எனவே தமஸ்குவின் பாதையிலே அவனும் அந்த காட்சியை கண்டான். இயேசு கிறிஸ்துவே அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு தனி மனிதர்களுடைய மனம் திரும்புதலிலேயும் ஒரு மனிதனை ஆண்டவர் பாத்திரமாக பயன்படுத்துகிறார். ஒருவேளை அந்த மனம் திரும்புதலின் நேரத்திலே அந்த மனிதன் அருகிலே இல்லாவிட்டாலும் மனிதர்கள் மூலமாகவே மனிதர்களோடு கர்த்தர் பேசுகிறார். இந்த காரணத்தினாலேதான் நானும் நீங்களும் எந்த இடத்திலே இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுக்காக மற்றவருடைய வாழ்க்கையிலே ஒரு நன்மைக்கு ஏதுவான பாதிப்பை ஏற்படுத்தும்படியாய் வாழ வேண்டும் என்று அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேத ஆராய்ச்சியின் ஆங்கில நிகழ்ச்சிக்கு முடிவெட்டும் வேலையிலே ஈடுபட்டிருந்த ஒருவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். ஒரு குறிப்பிட்ட மனிதன் அந்த கடையிலே சுமார் இருபது ஆண்டுகளாக முடிவெட்ட சென்றிருக்கிறார். ஒரு நாள் அவர் முடிவெட்டி முடித்த பிறகு நாற்காலியை விட்டு இறங்கும் பொழுது, நீங்கள் வேத ஆராய்ச்சி நிகழ்ச்சியை கேட்டிருக்கிறீர்களா என்று கேட்டாராம். அதற்கு நான் கேட்டதில்லை என்று இவர் கூறியிருக்கிறார். அப்பொழுது முடிவெட்ட வந்தவர் அங்கே இருந்த வானொலி பெட்டி பக்கத்திலே போய் அதை டியூன் பண்ணி ஒவ்வொரு நாள் காலையிலேயும் எட்டு மணிக்கு இந்த நிகழ்ச்சி வருகிறது, இதை நீங்கள் தவறாமல் கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு கடந்து சென்று விட்டார். கடந்து சென்றவர் ஓரிரு நாட்களிலே மரித்து விட்டார். ஆனால் அந்த முடிவெட்டும் சகோதரர் அடுத்த நாள் முதலே ஒவ்வொரு நாளும் காலையிலே அந்த நிகழ்ச்சியை கேட்க ஆரம்பித்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்.
இந்த நிகழ்ச்சிக்கு அவர் அறிமுகமாகி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர்தான் எப்படி தான் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே வந்தேன் என்பதை குறித்து கடிதம் எழுதியிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த மனம் திரும்புதலிலே முடிவெட்ட வந்த அந்த நபரே தேவன் பயன்படுத்திய மனிதன். டாக்டர் சி ஐ ஸ்கஃபீல்ட் என்பவர் ஸ்கஃபீல்ட் வேத புத்தகத்தை தொகுத்து கொடுத்தவர். அவருடைய மனம் திரும்புதலுக்கு முன்னால் அவர் ஒரு சர்வதேச வக்கீலாய் இருந்தார். ஆனால் ஒரு பெரிய குடிகாரராயும் இருந்தார். அவருக்கு ஒரு அருமையான ஜெபிக்கும் தாயார் இருந்தார்கள். அவர்கள் தொடர்ந்து ஜெபித்தார்கள். இந்த சகோதரன் மனமாற்றம் அடையும் முன்னதாக அந்த தாய் மரித்து போனார்கள். ஒரு முறை டாக்டர் லூயிஸ் பிரே ஷேஃபர் என்பவர் டாக்டர் ஸ்கஃபீல்ட் அவரோடு கூட ஜெபித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது டாக்டர் ஸ்கெஃபீல்ட் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, நான் மனமாற்றம் அடைந்ததை என்னுடைய தாயார் அறியவில்லை, நீங்கள் தயவு செய்து அதை அவர்களுக்கு சொல்லிவிட மாட்டீர்களா என்று ஜெபித்தார்களாம். பிரியமானவர்களே, ஒவ்வொருவருடைய மனம் திரும்புதலிலேயும் ஒரு மனிதனை கருவியாக தேவன் பயன்படுத்துகிறார். ஒருவேளை மனம் திரும்புதலின் நேரத்திலே தேவன் பயன்படுத்திய அந்த மனிதனோ மனுஷியோ இல்லாவிட்டாலும் இதுவே தேவனுடைய வழிமுறையாய் இருக்கிறது. எந்த ஒருவருடைய மனமாற்றத்திற்கும் ஒரு மனிதன் பயன்படுத்தப்படாமல் இருக்க முடியுமா என்பது எனக்கு தெரியவில்லை. நீங்கள் ஏன் மற்றும் ஒருவர் கர்த்தரை அறிந்து கொள்வதற்கு ஒரு உபகரணமாய் இருக்கக்கூடாது? இப்படி கூறுவதனாலே ஒருவரை கட்டாயப்படுத்தி முழங்கால் படியிட வைத்து ஜெபிக்க வைக்க வேண்டும் என்பதல்ல. நீங்கள் கருத்தோடு கரிசனையோடு யாருக்காவது இயேசு கிறிஸ்துவை சொல்ல வேண்டியது உங்கள் கடமையாய் இருக்கிறது. இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவர் மனித உபகரணங்களைக் கொண்டே மனிதருடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறார். இப்பொழுது அங்கே தமஸ்கு பட்டணத்திற்குள்ளே சவுல் பார்வையற்றவனாக தனியாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். எனவே பரிசுத்த ஆவியானவர் அனனியாவை ஆயத்தப்படுத்துகிறார். பாருங்கள், அப்போஸ்தலர் ஒன்பது பதினேழு.
அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன்மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வையடையும்படிக்கு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான்.
எத்தனை அற்புதமான மாற்றம்! இப்பொழுதும் அவன் தரிசு பட்டணத்து சவுலாகத்தான் இருக்கிறான். ஆனால் அவன் கர்த்தரை அறிந்து கொண்ட சகோதரன் சவுல். இப்பொழுது விசுவாசிகளுக்கு அவன் எதிரி அல்ல, சகோதரன். இயேசு கிறிஸ்துவை நேசிக்கும் எந்த ஒரு சகோதரனும் மற்றும் ஒரு விசுவாசிக்கு சகோதரனே. ஆனால் துரதிருஷ்டவசமாக பல நேரங்களிலே சகோதரர்கள் சகோதரர்களைப் போல செயல்படுகிறதில்லை. இப்பொழுது சவுல் தனது கண்களிலே பார்வை பெற்றான். கர்த்தருடைய பணிக்காக பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டான். இது ஒவ்வொரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலேயும் தானாக வெளிப்படும் ஒரு அனுபவமாய் இருக்கிறது.
தமஸ்குவின் பாதையிலே பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானம் பெற்றான். வேறு வார்த்தைகளிலே சொல்ல வேண்டுமென்றால் தமஸ்குவின் பாதையிலே அவன் ரட்சிக்கப்பட்டான். அனனியா அவனிடத்திலே வந்தபொழுது பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டான். இப்பொழுது அவன் இயேசு கிறிஸ்துவுக்காக ஒரு உன்னதமான சாட்சியாக இருக்கப் போகிறான். கண்களிலே பார்வையும் ஆவிக்குரிய தெளிவும் பெற்றவனாகிறான். பாருங்கள், அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம்.
உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தது. அவன் பார்வையடைந்து எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான்.
அவனுடைய மனம் திரும்புதலுக்கு வெளிப்பிரகாரமான ஒரு அடையாளமாகவும் முத்திரையாகவும் இப்பொழுது தண்ணீரிலே ஞானஸ்நானம் பெறுகிறான். ஆனால் தண்ணீருக்கும் ரட்சிப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவன் ஏற்கனவே தமஸ்குவின் பாதையிலே பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்டு விட்டான். அனனியா தன்னுடைய கரங்களை அவன் மேல் வைத்த பொழுது கர்த்தருடைய பணிக்காக பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டான். இப்பொழுது தண்ணீரினாலே ஞானஸ்நானம் பெறுகிறான். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம்.
பின்பு அவன் போஜனம் பண்ணி பலப்பட்டான். சவுல் தமஸ்குவிலுள்ள சீஷருடனே சில நாள் இருந்து
தனது மனம் திரும்புதலுக்கு பிறகு மூன்று நாள் பார்வை இல்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்த சவுல் இப்பொழுது போஜனம் பண்ணி பலப்பட்டான். அப்போஸ்தலர் ஒன்பது இருபது.
தாமதமின்றி கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று ஆலயங்களிலே பிரசங்கித்தான்.
தர்சு பட்டணத்து சவுல் உடனடியாக சாட்சி சொல்ல ஆரம்பிக்கிறான். ஏன்? அவன் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு விட்டான். எந்த தாமதமும் இல்லாமல் கிறிஸ்து தேவனுடைய குமாரன்தான் என்று தெளிவாக ஆலயங்களிலே பிரசங்கித்தான். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்பதை விசுவாசிக்கும் முன்னதாக கிறிஸ்து யார் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். உங்களுடைய பாவத்திற்காகவும் தண்டனையை அவர் ஏற்றுக்கொள்ளும்படியாக மரித்தார். அவர் தேவனுடைய குமாரனாய் இருந்தபடியினாலே அவரால் உங்கள் பாவத்திற்காக மரிக்க முடிந்தது. உங்கள் பாவத்திற்காக நான் மரிக்க முடியாது. என்னுடைய பாவத்திற்காக நீங்கள் மரிக்க முடியாது. ஒரு மனிதனுக்காக மற்றும் ஒரு மனிதன் பாவ நிவாரண பலியாக மரிக்க முடியாது. கிறிஸ்து மட்டுமே அதை செய்ய முடியும். ஏனென்றால் அவர் தேவனுடைய ஒரே குமாரன். எனவே சவுல் கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று பிரசங்கிக்க ஆரம்பித்தார். வசனங்கள் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பாருங்கள்.
கேட்டவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, எருசலேமில் இந்த நாமத்தை தொழுது கொள்கிறவர்களை நாசமாக்கி இங்கேயும் அப்படிப்பட்டவர்களை கட்டி பிரதான ஆசாரியர்களிடத்திற்கு கொண்டு போகும்படி வந்தவன் இவன் அல்லவா என்றார்கள். சவுல் அதிகமாக திடன் கொண்டு இவரே கிறிஸ்துவென்று திருஷ்டாந்தப்படுத்தி தமஸ்குவில் குடியிருக்கிற யூதர்களை கலங்க பண்ணினான்.
இவரே கிறிஸ்து என்பது இவரே மேசியா என்று பொருள்படும். ஆனால் இந்த செய்தியானது யூதரை கலங்க பண்ணினது என்று வாசிக்கிறோம்.
தர்சு பட்டணத்து சவுல் அநேக காரியங்களிலே முதன்மையானவனாயிருந்தான். பாடுபடுவதிலே முதன்மையானவனாயிருந்தான். சுவிசேஷ ஊழியம் செய்வதிலே முதன் மனிதனாய் இருந்தான். அவனுடைய அறிவிலேயும் அவன் முதல் மனிதனாய் இருந்திருப்பான். அவனை கேள்வி கேட்டு மடக்க பார்த்தவர்களையும் தெளிவாக இவரே கிறிஸ்து என்று திருஷ்டாந்தப்படுத்தி உதாரணங்களை சொல்லி புரிய வைத்து அவர்களுக்கு விளக்கினான். இப்பொழுது அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரை பாருங்கள்.
அநேக நாள் சென்ற பின்பு யூதர்கள் அவனை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணினார்கள். அவர்களுடைய யோசனை சவுலுக்கு தெரிய வந்தது. அவனை கொலை செய்யும்படி அவர்கள் இரவும் பகலும் கோட்டை வாசல்களை காத்து கொண்டிருந்தார்கள். சீஷர்கள் ராத்திரியிலே அவனை கூட்டிக் கொண்டு போய் ஒரு கூடையிலே வைத்து மதில் வழியாய் இறக்கிவிட்டார்கள்.
வாக்குவாதத்தின் மூலமாக யூதர்கள் வெற்றி பெற முடியாமல் போகும் பொழுது மற்றுமொரு தந்திரத்தை பயன்படுத்துவார்கள். அதுதான் அந்த எதிரியை அகற்றி விடுவது. மதில் மேலிருந்து கூடையிலே வைத்து கீழே இறக்கப்படுவது ஒரு பரவசமூட்டும் அனுபவம். ஆனாலும் ரோம சாம்ராஜ்யம் முழுவதும் அவர் பிரயாணப்படும் பொழுது எந்த ஒரு இடத்திலேயும் மதில் மேலிருந்து கூடையில் இறங்குவது என்ற தலைப்பிலே எந்த செய்தியும் கொடுக்கவில்லை. இது உணர்ச்சி வசப்பட்ட காரியங்களை மிகைப்படுத்தி பேசும் அநேகருக்கு ஒரு மாதிரி. குறிப்பிடத்தக்க அநேக அனுபவங்களை பெற்ற ஒருவராய் இருந்தாலும் அவைகளை எல்லாம் விட முக்கியமான செய்தி ஒன்றை கூறுகிறவராய் இருந்தார். கிறிஸ்துவை பிரசங்கிக்கும் பொழுது நம்முடைய அனுபவங்கள் தடையாய் போய்விடக்கூடாது. இயேசு கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நம்மை குறித்தும் மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணி நாம் செயல்படக்கூடாது. சிலர் ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே, ஊழியரை சிலுவைக்கு பின்னாலே நீர் மறைத்துக் கொள்ளும் என்று ஜெபிப்பார்கள். இல்லை பிரியமானவர்களே, அப்படி ஜெபிப்பதற்கு பதிலாக, ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவை எவ்வண்ணமாக மக்களுக்கு கொடுக்க வேண்டுமோ, பரிசுத்த ஆவியானவர் திட்டமிட்டிருக்கிறாரோ அப்படியே கொடுக்க இந்த செய்தியாளருக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்க வேண்டும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய முறை. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
சவுல் எருசலேமுக்கு வந்து சீஷருடனே சேர்ந்து கொள்ள பார்த்தான். அவர்கள் அவனை சீஷன் என்று நம்பாமல் எல்லாரும் அவனுக்கு பயந்திருந்தார்கள்.
இது தர்சு பட்டணத்து சவுல் செய்யும் ஒரு தந்திரம் என்று எண்ணினார்கள். ஏனென்றால் அவர்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை சமாரியாவிலே மாயவித்தைக்காரனாகிய சீமோன் செய்த காரியத்தையும் கேள்விப்பட்டிருப்பார்கள். பாருங்கள் வசனம் இருபத்தி ஏழு.
அப்பொழுது பர்னபா என்பவன் அவனைச் சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்திலே அழைத்து கொண்டு போய் வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்துச் சொன்னான்.
ஆறுதலின் மகன் என்று அர்த்தம் கொள்ளும் பர்னபா என்ற பெயரை கொண்ட அவன் தனது கரங்களினாலே சவுலை அரவணைத்துக் கொள்கிறான்.
அருமையானவர்களே, இன்றைக்கும் புதிதாக விசுவாசத்திற்குள்ளே வருகிறவர்களை அரவணைத்துக் கொள்ளும் கரங்கள் தேவை. அப்போஸ்தலர் ஒன்பது இருபத்தி எட்டு பாருங்கள்.
அதன் பின்பு அவன் எருசலேமிலே அவர்களிடத்தில் போக்கும் வரத்துமாயிருந்து
பர்னபா அரவணைத்து அப்போஸ்தலருக்கு இந்த சவுல் யார் என்பதை விவரித்த பிறகு எருசலேம் சபை இந்த தர்சு பட்டணத்து சவுலை ஏற்றுக்கொள்கிறது. வசனம் இருபத்தி ஒன்பது பாருங்கள்.
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடனே பேசி தர்க்கித்தான். அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள்.
இங்கே கிரேக்கர்கள் என்று சொல்லப்படும் பொழுது அவர்கள் கிரேக்க தேசத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல, அதாவது கிரேக்க பின்னணியத்தை கொண்ட இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் தேசத்திற்கு வெளியே வளர்க்கப்பட்டவர்கள். சவுலினுடைய சாட்சி மிக வல்லமையாய் இருந்தது. அந்த வல்லமையை போக்கடிப்பதற்கு ஒரே வழி அவனை கொலை செய்வதுதான் என்று எண்ணினார்கள். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பது.
சகோதரர் அதை அறிந்து அவனை செசரியாவுக்கு அழைத்து கொண்டு போய் தர்சுவுக்கு அனுப்பிவிட்டார்கள்.
இப்பொழுது பவுல் தனது சொந்த ஊருக்கு போகிறார். ஒருவேளை தன்னுடைய சொந்த ஊரிலே போய் தகப்பனிடத்திலே, தாயிடத்திலே, சகோதரரிடத்திலே, சகோதரிகளிடத்திலே, மற்ற உறவினர்களிடத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்ல சென்றிருக்க வேண்டும். அதை குறித்த விவரங்கள் நமக்கு கொடுக்கப்படவில்லை. ரோமர் பதினாறாம் அதிகாரத்திலே தனது உறவினரான சிலரை குறித்து சொல்கிறாரே ஒழிய மற்றபடி தனது குடும்பத்தை குறித்து அவர் ஒருபொழுதும் பேசவே இல்லை. வசனம் முப்பத்தி ஒன்று.
அப்பொழுது யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தியடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
திருச்சபையானது தொடர்ந்து வளர்ச்சியடைகிறது. சுவிசேஷம் யூதேயா, கலிலேயா, சமாரியா தேசங்களுக்கு கடந்து சென்றது. சீக்கிரமாக உலகத்தின் கடைசி பரியந்தம் அது செல்லப் போகிறது. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஐந்தாம் வசனம் வரை பாருங்கள்.
பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கும் போனான். அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதமுள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனைக் கண்டான். பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான். லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனைக் கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள்.
பேதுரு ஒரு அப்போஸ்தலனாய் இருந்தபடியினாலே அப்போஸ்தலருக்குரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும் வரம் இருந்தது.
வசனம் முப்பத்தி ஆறு.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தங்கொள்ளும் தபித்தாள் என்னும் பெயருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய்ச் செய்து கொண்டு வந்தாள்.
இந்த பெண் இங்கே சமுதாய பணிவிடையிலே ஈடுபட்டிருந்தாள். அவளுக்கு துணிகளை திறமையாக தைக்கும் திறன் இருந்தது. இது பரிசுத்தாவின் வரமா என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். ஆம், இந்த பெண்ணை பொறுத்த மட்டிலேயும் அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வரம்தான். இந்த அநேகர் அவர்களை பிரகாசிக்கச் செய்யும் சில வரங்களையே தேடுகிறவர்களாயிருக்கிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, நாம் அன்றாட வாழ்க்கைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடிய வரத்தையே நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு சகோதரியாக இருப்பீர்கள் என்றால் நீங்களும் தைப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். தொற்காள் வஸ்திரங்களை செய்து கொடுக்கும் தாலந்து பெற்றவளாய் இருந்தாள். அவள் எந்த ஒரு கூட்டத்திலேயும் செய்தி கொடுத்ததாகவோ எந்த வேதபாட வகுப்பையும் நடத்தியதாகவோ தெரியவில்லை. ஆனால் தன்னை சுற்றி இருந்தவர்களுக்கு அருமையான பணிவிடைகளை செய்திருந்தாள். பிரியமானவர்களே, இன்றைய நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யும் முன்னதாக இன்று கற்றுக்கொண்ட பகுதிகளை சற்றே நாம் எண்ணி பார்ப்போமா? எந்த ஒரு மனிதனுடைய மனம் திரும்புதலுக்கும் பரிசுத்த ஆவியானவரும் ஒரு சகோதரனையோ சகோதரியையோ பயன்படுத்துகிறார் என்பதை எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலையும் மற்றுமொருவருடைய மனம் திரும்புதலுக்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மையும் பயன்படுத்த வேண்டும் என்று நாம் வாஞ்சிக்கலாம். அவர் வழி நடத்தும் பொழுது நாம் செயல்பட வேண்டும். இரண்டாவதாக, புதிய விசுவாசிகள் திருச்சபைக்குள்ளே வரும்பொழுது இன்றைக்கு பல திருச்சபைகளிலே அப்படிப்பட்டவர்களை இனம் கண்டு கொள்ளுகிறதில்லை. ஆனால் வேத வசனத்தை ஒழுங்காக படிக்கிற நீங்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு கரம் கொடுத்து அவர்களை அரவணைத்து கர்த்தருக்குள்ளே வளருவதிலே உற்சாகப்படுத்த உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அனுதின வாழ்க்கையிலே நாம் அநேகருக்கு பயனுள்ளவர்களாய் இருக்கக்கூடிய தாலந்துகளையும் வரங்களையும் ஆண்டவர் நமக்கு தரும்படியாக வாஞ்சிப்போமா? ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிறீர்கள் அன்பின் ஆண்டவரே, தர்சு பட்டணத்து சவுலுடைய மனம் திரும்புதலைப் போல இன்றைக்கும் தன்னுடைய வாழ்க்கையிலே மனம் திரும்புகிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மற்றவர்கள் மனம் திரும்புவதற்காக பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே எங்களை போன்ற மனிதர்களை பயன்படுத்துவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இருக்கிற இடங்களிலே பரிசுத்த ஆவியானவரின் கரங்களிலே பயன்படும் பாத்திரங்களாக இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம் ஐயா. இதை உணர்ந்து இதற்காக ஜெபித்து ஆயத்தப்பட்டு செயல்படுகிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்தருளும். தகப்பனே, பர்னபாவை போல நாங்களும் வைக்கப்பட்டிருக்கிற இடங்களிலே மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்கிறவர்களாய் வாழ எங்களை தாழ்த்தி தருகிறோம். மற்றவர்கள் எல்லாரும் தவறுதலாய் புரிந்து கொள்ளும் சமயங்களிலேயும் நாங்கள் எந்த ஒரு மனிதனையும் எந்த ஒரு சகோதரியையும் சரியாக புரிந்து கொண்டு அவர்களை உமக்குள்ளே உறுதிப்படுத்த நாங்கள் செயல்பட வேண்டிய காரியங்களை செய்ய நீரே எங்களுக்கு உதவி செய்யும். தொற்காலை போல நாங்கள் எங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு அனுதின வாழ்க்கையிலே பயன்படும்படியான வரங்களையும் தாலந்துகளையும் பெற்று செயல்பட கர்த்தர் தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி.